ஜெய் பவானி. எல்லாருக்கும் மாலை வணக்கம். மன நிம்மதியை தேடி நம்ம எல்லாருமே மனசில் எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். மன நிம்மதியை தேடி நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, சரிதான். நேற்று இல்லை, நேற்று நம்ம கூட இருந்தவங்க இன்றைக்கி நம்ம கூட இல்லை. அதை நம்ம நினச்சி பார்த்து நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு நிம்மதிகள் கட்டாயமாக வந்துடும். இங்கே நமக்கு மன நிம்மதி இல்லாததுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல காரணங்கள் இருக்குது. ஆனால் அதில் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே பணம் தான். அந்த பணம் தான் நம்மளை நிம்மதி இல்லாத நிலைமைக்கு ஆக்குது. பல பேர் பல விதமான நிலைமையில் இருக்கீங்க பணம் அப்படிங்கிறதுல. தயவு செய்து பணம் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை தான். ஆனால் அந்த பணமே நம்மளோட வாழ்க்கையாக முங்கிடக்கூடாது. அந்த பணமே நம்மளோட வாழ்க்கையை முங்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன சந்தோஷங்களை பூராமே நீங்கள் தொலைச்சிக்கிட்டு தான் வாழணுமே தவிர, இருக்கக்கூடிய சந்தோஷங்களை எதையுமே நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம தொலைச்சிடுவோம். அது மட்டும் கிடையாது, இந்த பணத்தை நம்ம தேடி போகும் பொழுதும், இந்த பணத்தை நம்ம நேசித்து வாழும் பொழுதும், நம்மளோட நேசத்துக்குரியவங்க, நம்மளோட பாசத்துக்குரியவங்களை பூராமே நம்ம மறந்துடுவோம். இல்லைன்னா நம்மளை மறக்க வச்சிடும். இல்லாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் நம்மளை கோபப்படுத்திடும். நம்ம யாரையாவது அன்பானவங்களாக நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, நம்ம பாசமாக நினச்சிருப்போம். இந்த பணம் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த நமக்கு தேவைப்படுற நேரத்தில் அந்த பாசத்துக்குரியவங்ககிட்ட தயவு செய்து கேட்காதீங்க. பாசம்னா பாசத்தை மட்டுமே வைங்க. அவங்கக்கிட்ட போய் பணம் கேட்குறீங்க, அவங்க பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அந்த நேசத்துக்குரியவங்களை மறந்துடுறீங்க. அப்போ பணம் கொடுத்தா தான் வாழ்க்கையா? ஆ, பணம் கொடுத்தா தான் அன்பா? அப்போ அப்படி என்ன இந்த பணத்தினால நீங்கள் என்ன சாதிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, பணத்தினால நீங்கள் நிறைய விஷயங்களை தோத்துட்டு தான் போய்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நேசத்துக்குரியவங்களோட நம்ம வாழலாம். பணம் நம்மளை நிறைய இடத்துல வேதனைப்படுத்தி பார்க்குது, காயப்படுத்தி பார்க்குது. பணம் என்ற ஒரு விஷயம் நம்ம நிறைய பேர் நிறைய பேரை அவமானப்படுத்தி பார்க்குது. நம்ம நிறைய பேரை அழுக வச்சு பார்க்குது. நிறைய பேரை இறக்க வைக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த பணம் போயிடுது. பணம் நம்மளை மிகப்பெரிய கடனில் தள்ளுது. பணம் சம்பாதிக்கணும், பணம் தேவைங்கிறதுனால தான் நிறைய பேர் கடனில் தள்ளிடுது. நிறைய பேர் ஆடாம்பரம், மரியாதை, நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நான் பெரிய ஆளாக காட்டணும் அப்படின்னு இந்த பணத்தை வச்சு தான் நிறைய பேர் மிகப்பெரிய கடனாளியாக மாறிடுறீங்க. ஆக மொத்தம் இந்த பணம் நம்மளோட அத்தியாவசியமான தேவையாக இருந்தாலும் என் குழந்தைகளே, நமக்கு பணம் ஒரு பொருள் தானே தவிர, அது ஒரு சின்ன ஒரு பொருள் தான். நம்ம வாழ்க்கை அன்றாட வாழக்கூடியதில் அது ஒரு தேவை, அவ்வளோதான். ஆனால் அதுலேயே நீங்கள் மூழ்கி நம்மளோட சந்தோஷத்தை கெடுத்துடாதீங்க.
நம்மளோட சந்தோஷத்தை தொலைச்சிடாதீங்க. நம்மளால் கட்டாயமாக அன்பானவங்களோட சேர்ந்து வாழுவோம், அன்பானவங்க கிட்ட பேசுவோம். பணத்துக்காக நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், அன்பான மனைவி கிட்ட நம்ம சந்தோஷமாக பேசுகிறோமா? பாசமான குழந்தைகள் கிட்ட நம்ம அன்பாக க நடந்துக்கிறோமா? விரும்பக்கூடிய அம்மா அப்பா கிட்ட அவங்க கூட நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோமா? இல்லை உண்மையான நண்பர்கள்கிட்ட நம்ம மனக்குறைகளை சொல்லி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமா? பணம்ங்கிற ஒரு ஓட்டத்தினால நம்ம எவ்வளவோ பேர் நம்ம எவ்வளவோ வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே தயவு கூர்ந்து அம்மாவோட பேச்சை கேட்குறதா இருந்தால் தயவு செய்து எல்லாருமே பொறுமையாக கேட்டு, இந்த பணம்ங்கிறது நமக்கு ஒரு சின்ன ஒரு பொருள், அவ்வளோதான். அந்த பணம் தான் நம்மளோட வாழ்க்கை இல்லை. நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு வேலை பார்க்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அத்தனைக்குமே பணம் தேவை தான். ஆனால் வாழ்க்கையில் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் ஆன்மீகம் அப்படின்னு ஒன்று உங்கள் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லைங்கிறது அந்த ஆன்மீகம் தீர்மானம் பண்ணும். அந்த ஆன்மீகம் தீர்மானம் பண்ணி உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும், தேவையில்லாத கலைந்தெடுக்கும். ஆன்மீகங்கிற ஒரு ஆற்றலை உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் எப்பொழுதுமே பெருக்கி வச்சுக்கோங்க. அந்த ஆன்மீகத்தை சம்பாரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கும். ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமோட நினச்சி பார்க்க முடியாத விஷயங்களை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் நிரந்தரம் இல்லாமல் ஆகிடும். அந்த சந்தோஷத்தில் உண்மை இல்லாமல் இருக்கும், அந்த சந்தோஷத்தில் போலி இருக்கும். ஆனால் ஆன்மீகத்தை சேர்ந்து பார்த்தா நமக்கு மகிழ்ச்சியாக தான் சில நபர்கள்லாம் தெரிவாங்க. இந்த ஆன்மீக, அதாவது நம்மளோட மகிழ்ச்சி ஆன்மீகம் இல்லாமல் நீங்கள் நிறைய சந்தோஷத்தை நீங்கள் தேடலாம், நண்பர்கள் மூலியத்துலையும் யார் மூலியத்துலையும். ஆனால் இந்த ஆன்மீகத்தை நீங்கள் வைத்துட்டு அந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருந்து நீங்கள் வாழுங்க, உங்களுக்கு கட்டாயமாக ஒரு விஷயங்கள் புரியும். நமக்கு யாராவது சந்தோஷம் கொடுக்குற மாதிரி இருந்தால், ஆன்மீகம் உண்மையாக இருந்தால், அந்த சந்தோஷத்தான நபரால் நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அதை கட் பண்ணி விட்டுரும் இந்த ஆன்மீகம். நமக்கு எது தேவையானதோ அதை கொடுக்கும், தேவையில்லாததை நம்மளை விட்டு ஒதுக்கிடும். நம்மளோட தேவையை அறிவோம். அந்த தேவைகளை முதல் அறியக்கூடிய ஒரு விஷயம் அது ஆன்மீகம் மட்டும்தான். அது ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகத்துக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆன்மீகத்துக்கான உண்மை சம்பவம் நிறையா. உண்மை அழியாதது, அது நேர்மை உள்ளது, அந்த நேர்மைக்கு சக்தி உள்ளது, சக்திக்கு உண்மை உள்ளது. அந்த உண்மையான ஆன்மீகத்தை நாம் நாடலாம், நன்மையாக இருக்கலாம், வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். என் குழந்தைகளான அத்தனை பேரும் இன்பமாக வாழ்வதற்கு மனதிருந்தால் போதும், மகிழ்ச்சி உங்களுக்கே உண்டு. ஜெய் பவானி.